வீட்டிலிருந்தே ஒரு சின்னதாக ஒரு business பண்ணி ஜெயிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட செய்திகள் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, வேண்டுகோள் வச்சுட்டே இருக்காங்க. இன்றைக்கி tirupur இல் இருக்கக்கூடிய நம்மளுடைய dollar city news அலுவலகத்தில் அதற்கான சிறப்பு பயிற்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த நம்ம டீம் சேர்ந்த கோதை மேடம் அவங்க கணவர் வந்திருந்தாங்க. வந்து அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் business பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் ஒரு பயிற்சி மூலமாக கொடுக்கப்பட்டது. அந்த பயிற்சி மூலமாக விவரங்கள்லாம் கொடுக்கப்பட்டதுக்கு பின்பு அதை வந்து group leader mister Mohandas sir, அப்புறம் இன்னொரு குரூப் லீடர் நம்மளுடைய கார்த்திக் சார், ஹோண்டா கார்த்திக்னு சொல்லுவாங்க, மோகன்தாஸ் சாருடைய மனைவி ஜெயசுதா மேடம், நம்மளுடைய நாற்பது ஆண்டுகால அனுபவமிக்க சித்த டாக்டர், சித்தா வைத்திய டாக்டர் மிஸ்டர் சுப்பிரமணியன், அப்புறம் நாமக்கல் லீடர் பரமசிவம், நிறைய பேர் இப்படி கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லடம் சில்வியா மேடம், அதே மாதிரி கோபியா வனிதா அனிதா மேடம், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாதம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமணி மேடம், இப்படி நிறைய பேர் கலந்துக்கிட்டு அந்த பயிற்சியில் வந்து புதுசாக வந்த கோதை மேடத்துக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. வீட்டிலேருந்து எப்படி business பண்ணலாம் அப்படிங்கிற பொருட்கள்லாம் ஒன்றா காமிச்சாங்க. வெறும் இரநூறுவா, வெறும் நூறுரூவா, வெறும் ஐநூறுரூவா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படி ஜெயிக்கலான்ற பயிற்சி கொடுத்தாச்சு. அவங்க உண்மையிலே நல்ல ஒரு ஹாப்பி ஆகிட்டு நிறைய டவுட்லாம் கேட்டாங்க, எப்படி இதில் சம்பாதிக்க முடியும். ஒரு மிட்டாய் ஐந்து ரூபாய்க்கு இருக்குது, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு மிட்டாய் ஐந்து ரூபா. அந்த ஐந்து ரூபா மிட்டாய் எப்படி நமக்கு லாபம் சம்பாரித்து கொடுக்குது அப்படிங்கிறத வந்து டீம் லீடர் மோகன்தாஸ் சார் வந்து ரொம்ப கிளியராக எளிமையாக புரியும்படி எடுத்து சொன்னார். அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, இப்படி நம்ம சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு. விஷயங்கள்லாம் கேட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து எப்படி வாங்குறது, அதாவது இதை விற்பதற்கு மட்டுமல்ல வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருளே வந்து வருமானமாக மாறுது அப்படிங்கிறது தான் அதோட பியூட்டி. இந்த பயிற்சி உங்களுக்கும் உண்டு, உங்களை தேடி வரும் உங்கள் மாவட்டத்துக்கும் உண்டு. கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீட்டிலேருந்து தினமும் ஒரு ரெண்டாயிரரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்கள் இடத்துலையே வந்து நாங்கள் பயிற்சி கொடுக்க தயாராக இருக்கோம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.